வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏன் ஒய் ஏன் ஒய் ஏன் ஒய் ஏன் ஒய் ஏன் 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 ஒய் ஒய் ஒய், இது மனப்பாடம் ஆயிடுச்சு. They are they are they are they are just they are just they are just near, they are just near, they are just near a politician, they are just near a politician, they are just near a politician. இப்ப பேசட்டா? ஏன் why they are just near a politician? அவர்கள் சாதாரண அரசியல்வாதிகள். கார்த்திகா அக்கத்தா பேசிட்டேனா அடுத்த டைலாக் போயிட்டுமா? அதுக்கு முன்னாடி இல்ல, நான் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க. உங்க கூட எல்லாம் என்னால மேட்ச் பண்ண முடியாது. இப்படியா இல்ல இப்படியா? இப்படி. ஏன் கார்த்திகா எப்பவுமே இப்படித்தானே? ஓ, இன்னைக்கு மட்டும் இப்படியா? என்ன ஃப்ரேம்குள்ள கட்டாதா? இப்போ ஓகேவா? இப்ப ஃப்ரேம் கரெக்டா இருக்கா? ஓகே. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் உண்மையான தலைவர். தப்பா சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் தலைவர், உண்மையான தலைவர். He is a true people leader, Mr. Senthamizhan Seeman. He is a true people leader, Mr. Senthamizhan Seeman. எனக்கு அந்த அளவுக்கு எஃபெக்டிவா வரல, அதனால கார்த்திக் அக்காவே பேசட்டும். நமக்கு அந்த அளவுக்கு த்ரோட் ஓப்பனாலாம் இல்லைங்க, ஏற்கனவே கோல்டு, இந்த அளவுக்கு போல்டாலாம் வராது. நீங்க கத்துங்க கார்த்திகா, கத்துங்க, நான் கேக்குறேன்.
மாட்டாங்க. ஏன்? Why? They are just mere politicians. அவர்கள் சாதாரண அரசியல்வாதிகள். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைவர், உண்மையான தலைவர். He is a true people's leader, Mr. Senthamizhan Seeman.
ஆக்சுவலா இந்த அக்கா எங்க பேசுறாங்கன்னா, தண்ணின்னு சொல்ல வந்தது பண்ணின்னு சொல்லிட்டேன் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படித்தான் தெரியாம சொல்லிட்டேன். நான் மறுபடியும் தண்ணிக்கே போய்க்கிறேன். இப்ப ரீசெண்டா தண்ணீர் மாநாடு நடந்துச்சு இல்லைங்க, அதுல அக்கா கூவுன கூவுதான் இது. இங்கிலீஷ் பேசுனா அவனுக்கு பிடிக்காது, இங்கிலீஷ் பேசாம விட்டா அக்காக்கு பிடிக்காது. குத்து மதிப்பா சொல்றேன், கரெக்டா வருதான்னு பாத்துக்கோங்க. தாய்மொழியோடு பிற மொழி கலந்து பேசுவது என்பது தாயோடு பிறர் ஒருவரை அனுப்புவதற்கு சமமாமா. ட்ரூ பீப்புள் லீடர் என்பது ட்ரூ பீப்புள் லீடர் தான். மிஸ்டர் செந்தமிழன் சீமான் அப்படிங்கிறது மிஸ்டர் செந்தமிழன் சீமான் தான். இது தாய்மொழியா தாயோட அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியல, நம்ம அதுக்குள்ள போக வேணாம். அக்கா இங்கிலீஷ் பேசுனது சரி, அக்கா இங்கிலீஷ் சூப்பரா பேசுறீங்க, இதே மாதிரி இங்கிலீஷ் படிச்சு இங்கிலீஷ்லயே பேசுங்க, எங்களுக்கு சந்தோஷம் தான். அட சந்தோஷம் எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கே நல்லதுன்னு தான் சொல்றேன். இப்ப இந்த தண்ணீர் மாநாட்டுல அக்கா ஆத்தாத்தன்னு ஆத்திருக்காங்களா? இதுல என்ன பிரச்சனைனா, அக்கா டேட்டாவை தப்பு தப்பு தப்பா பேசியிருக்கு. ட்ரூ பீப்புள் லீடர் அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்க எல்லாம் நியர் பொலிட்டிஷியன்ஸ். ஆமா, நியர் பொலிட்டிஷியன்ஸ் யாருமே பாலியல் குற்ற வழக்குல நிபந்தனையற்ற, கார்த்திகா நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கலைங்க, வெறும் மன்னிப்பு இல்ல, நிபந்தனையற்ற ஃபுல் மன்னிப்பு மட்டும்தான். இத நியர் பொலிட்டிஷியன்ஸ் கேட்கல, ட்ரூ பீப்புள் லீடரான உங்க தலைவர் தான் கேட்டிருக்காரு. அதாவது மிஸ்டர் செந்தமிழன் சீமான் தான் கேட்டிருக்காரு. உண்மையான மக்கள் தலைவர் தான் கேட்டிருக்காரு. இது கார்த்துக்கு தெரியல. ஒரு உண்மையான தலைவரை எதுக்கு பட்ட பேரு சொல்லி கூப்பிடுறீங்க? அது உங்க உரிமை, தப்பில்ல, கூப்பிடலாம். சீமான் அப்படின்னு நீங்க எத்தனை தடவை வேணாலும் கூப்பிடலாம், தப்பில்ல. அந்த பட்ட பேரை அவரு அவருக்கே வச்சுக்கிட்டாரு, அதனால அதுவும் தப்பில்ல. செபாஸ்டின் அன்னைக்காவது பேர் மாத்தி இருக்கிறாரா? செபாஸ்டின் வந்து என் பேரை நான் செந்தமிழன் மாத்திக்கிட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா கரெக்ட். இல்ல ஜேம்ஸ் என்னைக்காவது வந்து எங்க அப்பா பேரு செந்தமிழன் அப்படின்னு சொல்லியிருக்கிறத பாத்திருக்கீங்களா? தம்பியான ஜேம்ஸோட அப்பா செபாஸ்டியன், அண்ணன் சைமன் என்கிற சீமானோட அப்பா செந்தமிழன்னா செட் ஆகுமான்னு பாருங்க. செபாஸ்டியன் சீமான்னு சொல்லுங்க, உங்களுக்கு 100% உரிமை இருக்கு. இல்ல சீமானுக்கே நாங்க செந்தமிழன் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கோம் அப்படின்னா கூட தப்பு இல்ல, அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இப்போ அந்த சீமான் அப்படிங்கிற பட்ட பேருக்கு முன்னாடி போட்டிருக்கிற செந்தமிழன் அப்படிங்கிற பேரு அவரோட பட்ட பேர்னா பிரச்சனை இல்லைங்க, அப்பா பேர்னாதான் பிரச்சனை. அதை மட்டும் வெரிஃபை பண்ணி கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன் இப்ப இதை கிளியர் பண்ண சொல்றேன்னா, நீங்க இத்தனை கத்து கத்துனீங்களே அதுக்கு வர்த்து இல்லாம போயிடக்கூடாதுன்னு சொல்றேன். இப்படி நல்லா பேசுறீங்கல்ல, ஏன் ஆக்ட் மட்டும் பண்ணனா உங்க வாய்ஸ் என்னால கொடுக்க முடியாதுங்க என்ற த்ரோட்டு, அவ்வளவுதான். அதனாலதான் ஒன்லி ஆக்சென்ட். இப்ப இந்த கார்த்திகா கிட்ட இதை பேசுறதுக்கு தான் பொழப்பு இல்லாம வீடியோ போடுறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல, அது பேசுறதுக்கு இல்ல. கார்த்திகா கிட்ட நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அட்டென்ஸ். அட்டென்ஸ்னா காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நிகழ்காலத்தில் ஏற்கனவே நடந்த விஷயத்தை பத்தி பேசுறது இறந்த காலம், இனிமே நடக்க போற விஷயத்தை பத்தி பேசுறது எதிர்காலம். இப்ப அக்கா இந்த சைக்கிள்ல ஏறி ஏறி இறங்குற மாதிரி டைம் மிஷின்ல ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா பாஸ்டுக்கு போறாங்க, திடீர்னு பார்த்தா நிகழ்க்கு வராங்க, திடீர்னு பார்த்தா ஃபியூச்சருக்கு போறாங்க. எல்லாம் ஒரே நிமிஷத்துல ஒரே இன்சிடென்ட்டுக்கு. இப்ப கார்த்துக்கா காலத்தை தப்பு தப்பா பேசுனத கேட்டுருங்க. அப்புறம் கார்த்துக்காவை காலம் காலமா பிரிச்சு பேசுவோம். கேளுங்க, அக்கா ஒரு லவ் சுச்சுவேஷன் சொல்றாங்க, கொஞ்சம் ரொமான்ஸா தான் இருக்கு.
தண்ணீர் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு காதல் வயப்பட்ட இளைஞன்,
கேட்டீங்களா? தண்ணீர் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது இன்னும் சீமான் பேசல, சீமான் பேசுறதுக்கு முன்னாடியே அக்கா பேசியிருக்காங்க. அப்போ சீமான் பேசி இந்த தண்ணீர் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம், இதுக்கு பேரு ஃபியூச்சர் டென்ஸ்.
ஒரு காதல் வயப்பட்ட இளைஞன் தன்னுடைய காதலிக்கு என்ன பரிசாக கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷன்.
ஒரு காதலன் தன்னுடைய காதலிக்கு என்ன பரிசை கொடுப்பான், இது ஃபியூச்சர் டென்ஸ். இதுவும் ஃபியூச்சர் டென்ஸ் தான், தப்பில்ல.
பரிசாக கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷன்.
ஹைப்போதெட்டிக்கல்.
என்ன கொடுப்பான்? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நீர்வளம் சூறையாடப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு கிலோ பனங்கருப்பட்டி
அண்ணன் சீமானுடைய இந்த உரையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் என்ன கொடுப்பா? என்ன கொடுப்பா?
கொடுக்க போயிருக்கான் பரிசா. அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நீர்வளம் சூறையாடப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு கிலோ பனங்கருப்பட்டியை கொடுக்க போயிருக்கான் பரிசா.
1 கிலோ பனங்கருப்பட்டி கொடுக்க போயிருக்கா, பரிசா கொடுக்க போயிருக்கா. பிரசன்டென்ஸ். இப்பதான் போவா அப்படின்னீங்க, இப்ப போயிருக்கா அப்படிங்கிறீங்க. இன்னும் உங்க அண்ணனே பேசல, மாநாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னீங்க. சோ நீங்க கதை விடுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதுவும் காலம் தெரியாம கதை விடுறீங்க, காலம் மாறி காலம் மாறி கதை விடுறீங்க. இன்னும் கொஞ்சம் விடுங்க, கேக்குறோம்.
அந்த காதலி என்ன எல்லாரும் சாக்லேட் கொடுப்பாங்க, டெடி பேர் கொடுப்பாங்க, நீங்க பனங்கருப்பட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு. தங்கம் ஒரு கிலோ
காதலி கேக்குறாங்களாமா, என்னடா நீ மனுஷனா நீயே? அதாவது இது பிரசன்டென்ஸுங்க, பிரசன்டென்ஸ்ல காதலி கேக்குறாங்க. அதாவது இப்ப இந்த கார்த்திகா இந்த உரைய முடிச்சு, அடுத்தது அவங்க அண்ணன் பேசி முடிச்சு, இந்த மாநாடெல்லாம் முடிச்சு, ஒரு பையன் போய் ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சு அந்த காதலிக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போறான். அந்த ஃபியூச்சர் டென்ஸ அக்கா இப்ப நடக்கிற மாதிரி பேசுறாங்க, நிகழ்காலத்துல நடந்துட்டு இருக்குது. அப்ப இப்ப காதலி கேக்குறாங்க, என்னடா மனுஷன் நீ லவ்வரை பார்க்க வரப்ப ஒரு கேட்பரிஸ் 10 ரூபா கேட்பரிஸ்ல இருந்து 200 ரூபா கேட்பரிஸ் வரைக்கும் வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. இல்ல ஒரு டெடி பேரு 20 ரூபா டெடி பேர்ல இருந்து 2000 ரூபா வரைக்கும் டெடி பேர் இருக்கு. அந்த டெடி பேரை பார்க்கும் போதெல்லாம் உன் நினப்பு தானே வரணும். இதெல்லாம் இல்லாம பணங்கற்படியை கொண்டு வந்து குடுக்குறான் இந்த வீணா போனவன். என்ன உனக்கு டீ போட்டு கொடுக்கணுமா, நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரி நினைச்சிய அப்படின்னு கேட்கல. அந்த புள்ள வேற ஏதோ கேள்வி கேட்டிருக்கு, அது என்னன்னு கேளுங்க.
அந்த காதலி என்ன எல்லாரும் சாக்லேட் கொடுப்பாங்க, டெடி பேர் கொடுப்பாங்க, நீங்க பனங்கருப்பட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு. தங்கம் ஒரு கிலோ சாக்லேட் தயாரிக்க 26,450 லிட்டர் தண்ணீர் உறிஞ்சப்படுகின்றது. நீ நானும் பெத்துக்க போற புள்ளைக்கு இந்த உலகத்துல தண்ணி வேணும்னா சாக்லேட்டை மறந்துரு, பனங்கருப்பட்டிய வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான்.
1 கிலோ சாக்லேட் இல்ல இல்ல ரொமான்ஸ் விட்டுட்டேன் பாத்தீங்களா தங்கம். 1 கிலோ சாக்லேட் தயாரிக்க 26,450 லிட்டர் தண்ணி உறிஞ்சப்படுகிறது. 1 லிட்டர் தண்ணி 10 பைசான்னு போட்டா கூட கிட்டத்தட்ட 2600 ரூபா வந்துரும். 2650 ரூபா மதிப்புள்ள சாக்லேட்டை நான் உனக்கு 1000 ரூபாய்க்கு தரேன்னு வச்சுக்குவேன். எவ்வளவு பெரிய பொருளாதார இழப்பு. அதனாலதான் நான் உனக்கு பணக்கருப்பட்டி இல்ல இல்ல நான் இதுக்கு முன்னாடி இருக்க டைலாக மறந்துட்டேன். நீயும் நானும் பெத்துக்க போற பிள்ளைக்கு தண்ணி இருக்கணும்ல. அடா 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 அடா, கார்த்திகாக்கா என்ன டயலாகு. அதனால நீ சாக்லேட்டை மறந்துரு, பணங்கருப்பட்டிய வச்சுக்க அப்படின்னு அந்த பையன் பேசுவான். இப்ப போனானா, போயிட்டு இருக்கானா, போயிட்டானா, இல்ல போனதுக்கு அப்புறம் பேசுவானா? சீமான் தான் காலங்காலமா கதை விடுறானா, நீங்க கால நேரம் தெரியாம கதை விடுறீங்களே. ஃபியூச்சர் டென்ஸில் நடக்க போவதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நீங்க ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் தப்பா இருந்தாலும் இருக்கலாம். Have been போட முடியாது, ஹேட் பீன் தான் போடணும்னு நினைக்கிறேன். இந்த கிராமர் தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்து இதெல்லாம் கனெக்ஷன் பண்ணி விட்டுருங்க. சோ சீமானுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் ஒருத்தன் காதலியை பார்க்க போனான். போனவன் பனங்கருப்பட்டியை கொடுத்தான். பனங்கருப்பட்டியை ஏன் கொடுக்கிறாய் என்று காதலை கேட்டாள். போனான் கேட்டான், இதெல்லாமே பாஸ்ட் டென்ஸ் தான். ஆனா பையன் பினிஷ் பண்றப்ப மட்டும் ஃபியூச்சர் டென்ஸுக்கு போயிட்டான். போய் அந்த பிள்ளைகிட்ட எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, I love you அப்படி எல்லாம் சொல்லல. என்னதான் இருந்தாலும் சீமானோட தம்பி தானே, அப்படி எல்லாம் பேசிடுவாரா? எனக்கும் உனக்கும் பிறக்க போற குழந்தைக்கு கருகலைக்காம பிறந்தாதான் அது குழந்தை, கலைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பிறக்காது. அத முதல்ல கவனிச்சுக்கோங்க. 7 முறையெல்லாம் தப்பு. அந்த புள்ள கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கெல்லாம் வச்சுக்க கூடாது. தம்பி சீமா பேச்சையும் கேட்டு இந்த கார்த்திகா பேச்சையும் கேட்டு நீ பணம் எல்லாம் குடுப்பியோ பணம் கருப்பட்டிய குடுப்பியோ, ஒழுங்கா காதலிக்கிற புள்ளைய கருக்கலைக்காம கல்யாணம் பண்ணிக்க. அப்புறம் அந்த புள்ள கோட்டு அது இது நல்லா போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிற நிலைமைக்கு வந்து நின்றாத. சீமானோட பேச்சுக்கும் செயலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு கார்த்திகா. சீமான் செயலை பார்த்த ஒருத்தன் சீமான் மாதிரி தான் பண்ணுவான். அதனால ஒரு பையனோட கதைய சொல்றப்ப, அதாவது அட்வைஸ் பண்றப்ப பணங்கற்பட்டிய கூடு, ஆனா காதலிச்சு கல்யாணம் பண்ணிரு. உண்மையான மக்கள் தலைவர் செந்தமிழன் சீமான் மாதிரி இருந்துராத. சரி, the true people leader mister Senthamizhan Seeman அப்படின்னு அக்கா பேசல, அதனால நாம பேசணும். இத கேட்டு அக்கா ஃபியூச்சர்ல கரெக்ட் பண்ணி கண்டிப்பா பேசுவாங்க. அப்ப நம்ம அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.